வரவு எட்டன செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா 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 5, 6, 7, 8 வரவு எட்டன செலவு பத்தனா வயசு பிள்ளைகள் புதுசா பெருசா வாழ்வது பொறுக்காது அப்பா வாழ்வது பொறுக்காது வாடகை சோபா இருபது ரூபா விளக்கி வாங்கினா முப்பதே ரூபாய் Ta-da! அடங்காவணவி அடிமை புருஷன் குடும்பத்துக்காகாது

தகிட தந்தன அப்பாக விஜயம் கிருஷ்ணனுக்காக இங்கே எதுக்காக எல்லாம் கண்ணியராக மாறணும் அதுக்காக அப்பா வேறே எதுக்காக காதல் செய்த பாவத்துக்காக வேறே எதுக்காக அப்பா வேறே எதுக்காக பட்டால் தெரியும் பழசும் புதுசும் கெட்டால் தெரியும் கேள்வி என்பதை